உயிர் இவனுக்கு ஆயுசு ரொம்ப கெட்டி கொள்ளுதுடா.
அதான் நினைக்கிறான்.
டேய், இந்த உலகத்துல சக்தியை வெல்ல ஏதாவது சக்தி இருக்குதா?
அதை கிடையாத்தா மொத்த மாவு மேல தட்டுல பாய். ஐயா,
நம்ம எல்லாம் கும்பலா குளிக்க ஆனோம்.
நான்கு மோடியை வெறுத்து விட்டார்.
நாலு மோடி எடுத்துட்டா. இப்பொழுது
என் சக்தி திறமைகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து
சேர்த்து
கலசமாக நிறுத்தி அவனுக்கு சக்தி மோடி என்று சொல்லக்கூடிய கலச மோடியை நான் வைக்கிறேன்டா.
சக்தி மோடி அப்படி ஆகட்டும்.
வைடா.
ஒரே ஒரு பாட்டு, விஜயகாந்த் பாட்டு பாட சொல்கிறேன். பொட்டிக்காரர்கிட்ட கொடுத்தா பாடுவாரா?
வா மாரியத்தா தாயே, எம்மா ஓடுற அம்மா கொடுமை மழையால ஊருக்கு குடும்பம் இருப்பாங்களே. ஏந்திரியப்பா அம்மா தாயே, ஏந்திரா ஏந்திரா ஏந்து. எப்பா இவனை தூக்கணும்னா கிரைன் வண்டி தான் வர வைக்கணும் பல்த்து.
டேய், நான் எங்கடா இருக்கிறான்?
ஆ கூத்தாடிங்கிற ஏந்திரு.
சரிடா,
ஐயா இல்லையா சொத்திரம் ஆண்டவரே,
பலாப்பட்ட பாத்திரம் அது.
என் மேல கை வச்சா சாமி வரும்.
யாருக்கா? என் கையில சாட்டி வர பரவாயில்லையா?
ஆ சாமி பறந்து போயிடும்.
டேய், என்னுடைய சக்தி பலம் மந்திர சக்திகள் மந்திர ஜாலம் அனைத்தையும் ஒன்று சேர்த்து கலச மோடியா வச்சிருக்கிறேன்.
இந்த சக்தி மோடி எடுப்பது ஒன்றுதான்.
சாவறது ஒண்ணுதான். இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல. ஐயா, ஏதோ வந்தேன், உங்க வலிமை தெரியாம உங்களோட விளையாடினேன். நாலு மோடி எடுத்தேன். இந்த மோடி என்னால எடுக்க முடியாது ஐயான்னு என்கிட்ட சொல்லிட்டு ஓடி போன பையன் டேய், ஓடா சின்ன பையனாக்குதா டேய்.
நான்கு மோடி எடுத்து விட்டேன். ஐந்தாவது மோடி இந்த கலச மோடி. இந்த கலச மோடி எடுக்க வேண்டும். அதையும் எடுக்கிறேன்.
ஓடிடா சொல்லாடா.
ஆ காக்கா காக்கா ஐயா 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 வாய பாரு.
எனக்கு தேவை உன்னுடைய வன்னிய மரம். இந்த கலச மோடி தான் எடுக்கணும்.
ஏய், எவ்வளவு ஒரு ஆணவன்டா இவனுக்கு.
எடுக்கிறேன்.
கலச மோடி எடுக்கிறேன்றான், ஆனா கால் பொடி காப்படி விபூதி தானாங்க.
ஆ இப்படி எல்லாம் பரவாயில்ல, போய் போய்.
சொல்ல மோ சொல்லும் போதே ஒரு ரெண்டு கிலோவா சொல்றது இல்ல.
ஐயோ திருவண்ணாமலைக்கு ஆ அலையா சோத்திரம் ஆண்டவர்.
சரி, இந்த கலசி மோடி தான் உனக்கு கடைசி மோடி.
ஆமா.
இதை எடுக்கல நீ செத்துருவ.
ஆ என்ன நான் பேசுறேன் எங்க கேக்குது?
அப்படி எடுத்துட்டா
அப்படி எடுத்துட்டா நீ கேட்கறது என்ன
அப்படி எடுத்து விட்டாய் என்றால் இந்த வன்னிய மரம் உனக்கே, என் பொண்ணு உனக்கே.
உனக்கு சொந்தம். டேய்,
உங்க பொண்ணு உங்க பொண்ணு.
இந்த லட்சத்தை போய் எடுத்துட்ட.
மருவத்தூர் எல்லையிலே நீ அமர்ந்தாயே,
மருவத்தூர் எல்லையிலே அமர்ந்திட்ட தாயே,
மருவத்தூர் எல்லையிலே அதிபர சக்தி என்று பெயர் படைத்தாயே,
ஆதிபர சக்தி என்று பெயர் படைத்தாயே.
அதிபர சக்தி என்று பெயர் படைத்தாயே, என்னாலும் துணை சொல்லுவேன், என்னாலும் துணை சொல்லுவேன். ஓம் சக்தி
ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, உன்னையே துதித்திருந்தோம். ஓம் சக்தி தாயே, உன்னையே துதித்திருந்தோம். ஓம் சக்தி தாயே. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. பாத்துரு.
ஒன்றை பேட்டவெல்லாம் ஒன்றை பேட்டவெல்லாம் நோட்டு தான்
டேய் சத்யா, எங்கடா போன?
என்ன இருப்பா.
நிற்கணும் பொழுதுடா பாய்ங்கோ.
என்ன மொத்த மொழி போச்சு?
ஆ என்ன ஆச்சு?
என்னடா சக்திக்கு இது நீங்க மோடி வைப்பீங்க?
என்னடா புள்ள பேக்கற நாட்டு நின்னுங்கிறா? எப்ப டெலிவரி?
அடுத்த மாசம்
அப்பயே நான் அப்பயே கூட்டி குத்துன, அப்பயே வந்துருக்கூடாதே போட்ட. நான் சொன்னா நீ எங்கடா நீ கேக்குறடே?
வா.
கேட்டா தானே. ஆ சி போ, நான் வரமாட்டேன்.
இந்த மோடி எல்லாத்தையும் அவன் எடுத்துட்டான்.
ஆ
கடைசி மோடி எடுக்கும் போது எங்க போயிருந்த?
நானும் உள்ள போயிருந்தோம்.
உள்ள போயிட்டா பண்ணினியா?
ஆ இது இந்த சென்ட், இது பவுட்ரு.
உடம்புலாம் பூச்சிக்கடா கிருமி நாசினி.
ஐயா எடுத்து விட்டார் அந்த கள்ளி காத்தான்.
டேய், அவன் வச்ச நம்பிக்கை வீண் போகல.
ஆமா ஐயா, நான் என்ன சொல்றேன், நீங்களோ வீர பொருந்தியவர், உங்களுடைய பெண்ணுக்கோ மணமகனை தேடிக்கொண்டு வருகிறீர்கள்.
ம், ஆமாண்டா, ஆமா.
இவனோ வீரத்திலே சிறந்தவனாக இருக்கின்றான்.
அதனால
நாம் வைத்த அனைத்து மோடிகளையும் எடுத்து விட்டான்.
அதனால
இவனை விட ஒரு ஆண்மகன் நம்மளுக்கு கிடைக்கவா போகின்றான்?
கண்டு போற வாங்கல மணி மாறுறான்ற.
இவனுக்கு அப்படியே புடிச்சு நம்ம பாப்பாவை கல்யாணம் பண்ணி செஞ்சு கொடுத்துருங்க.
சரிடா.
ஏ கள்ளிக்காத்தா,
எனக்கே வெற்றி. நீங்கள் உரைத்த பிரகாரமே நீங்கள் வைத்த ஐந்து முறைகளை நானே எடுத்து விட்டேன்.
என்னடா பையன் பெருத்து போய் வந்துட்டான்.
எங்கடா பார்த்துட்டான்?
பாப்பா நான் சரிதான், நான் தான் மாமாமா
மாமாமா
யார் மாமா?
அங்க உள்ள உனக்கு மாமா இவர். இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அதுதான் சார்.
ஏய், பெருக்கு மாமனார் மல்லிகாத்தான், நான் வைத்த அஞ்சு மோடி நீ எடுத்துட்டேன்.
ஆ
நீ எடுத்த காரணத்தினால இந்த இந்த நாடு நகரம் அனைத்து ஒப்பு சட்டி வரவோடு இனி உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன்.
ஆமா இந்த வன்னியம் ஐயா ஐயா
அது மட்டுமல்ல, என் மூதாதையர் அனைவருமே இது நாள் வரையில் இந்த வன்னி மரத்தை காப்பாற்றி வந்தார்கள். அவரை தொடர்ந்து நான் காப்பாற்றினேன். எனக்கு பின் என் மகள் காப்பாற்றுவாள் என்று பார்த்தேன். இந்த வன்னி மரத்துக்காக தானே இத்தனை போராட்டம். இந்த வன்னி மரத்தை உனக்கே அளிக்கிறேன்.
ஆமா ஆமா போ
அது மட்டுமல்ல, என்னுடைய மகள் இருக்கிறாளே அருணாட்சி, இவளை நீயே மணந்து கொள்.
அப்படியா?
ஆமா
ஆமா. ஆனால் ஒன்று,
ஆமா
காளி கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும் நேரத்திலே இந்த வன்னி மரமானது முன்னே நிற்க வேண்டும்.
எப்போ வந்தா? கோகுலங்க
எப்படி தெரியுமா? பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய
கும்பாபிஷேகம் நடக்க
அல்லவா, அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் நேரத்திலே இந்த வன்னி மரமானது முன்னே நிற்க
கோபி கோ எங்க
ஆமா ஆமாங்க, சின்னஞ்சிறிய
அங்கே அம்மனுக்கு அபிஷேகமாக வேண்டும். இருந்தாலும்
போகும்போது ஏதோ வர இதை தூங்குவோம்.
பசங்க எதனா லோ பண்ணுவாங்க, நம்ம ஏன் அங்க நிக்கணும்? அது அது என்ன ஓ அதான் லவ் பண்ணுவாங்க, நம்ம ஏன் வா?
கோகுல் இது வந்து உட்காருவா.
ஆகையால இனி இந்த நாடு நகரம் அனைத்தும் என் மகளும் இந்த வன்னிய மரமும் உனக்கே
ஆ ஆ ஓட்டா.
உனக்கே சொந்தம். இப்போது காலகம் சென்று மேல் மலையாளம் சென்று இழந்த சக்திகளை மீண்டும் பெற்று வருகிறேன். அதுவரையில் இருவரும் உல்லாசமாக இருங்கள். இந்த நாட்டை சர்வ ஜாகிரதையாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
அப்படியே ஆகட்டும்ப்பா.
ஐயோ, என் பொண்ணுக்கு இப்போ தாண்டாப்பா மூஞ்சில சிரிப்பு வருது. சேர்த்துட்டுப்பா.
சரி, கும்பாபிஷேகம் செய்வதற்கு நேரம் காத்துக் கொண்டிருக்கிறது.
ஆ, ஆகையால்
ஆகினால் இப்பொழுது நாடு கள்ளிக்காடு சென்று கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தேன்.
ஆகட்டும், நானும் புறப்படுகிறேன்.
அருணாட்சி.